மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கிடந்தான் பட்டர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 2, ஜேசுவும் யூதாசும். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 43 முதல் 46 முடிய. இயேசு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பன்னிருவருள் ஒருவரான யூதாசு வந்தான். அவனோடு தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர், மூப்பர் ஆகியோர் அனுப்பிய மக்கள் கூட்டம் வாள்களோடும் தடிகளோடும் வந்தது. அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவன், நான் ஒருவரை முத்தமிடுவேன், அவர்தான் இயேசு, அவரை பிடித்து காவலோடு கொண்டு போங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். அவன் வந்ததும் உடனடியாக அவரை அணுகி ரபி என கூறிக்கொண்டே அவரை முத்தமிட்டான். அவர்களும் அவரை பற்றி பிடித்து கைது செய்தனர். சிந்திப்போம். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைதான் மனிதன் என்கிறது ஒரு சினிமா படம். அவர் தாம் விரும்பியவர்களை பெயர் சொல்லி அழைத்தார் என்று விவிலியத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய பணியின் நீட்சியாக உலகத்திலே பணிபுரிவதற்கென்று ஆண்டவர் இயேசு தம்முடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவர்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். அப்படி என்றால் யூதாஸ் ஸ்கரியோத்தும் ஆண்டவரால் விரும்பப்பட்டவர், அன்பு செய்யப்பட்டவர், ஒரு அன்பு சீடன்.
அவருடைய ஆழம் அகலம் இல்லாத அந்த அன்பை தன்னுடைய நாளும் பொழுதும் அனுபவித்து வந்த சீடன் ஆண்டவர் இயேசு நோக்கி நம்பிக்கை துரோகம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு அவரிடம் ஒரு பாரிய பொறுப்பை ஒப்புக் கொடுக்கிறார், நிதி பொறுப்பை கொடுக்கிறார். ஆனாலும் அவன் கடவுளுக்கே விலை பேசுகிறான், கணக்கு பார்க்கிறான். கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று 100% புரையோடி போயிருக்கிற ஒரு நுகர்வு கலாச்சார உலகத்திலே நாம் வாழுகிற பொழுது மனிதர்களை நாம் பயன்படுத்தவும் உடைமைகளை நாம் பக்குவப்படுத்தவும் தலைப்படுகிறோம். இந்த மனோநிலை தவறு என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு இந்த நிலையில் உணர்த்துகிறார். கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட சில மனிதர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும், ஆதரிக்க வேண்டும், அவர்களை பக்குவமாக பேணி பாதுகாக்க வேண்டும். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே பொருட்களையும் விட அசிங்கமான நிலையில் நாம் மனிதர்களை பாவிப்பதில்லையா? சிந்தித்து பார்ப்போம். போலியான முத்தங்கள் கொடுத்து யூதாஸ் போல நாம் எத்தனை முறைகள் கடவுளை காட்டிக் கொடுத்த மனிதர்களாக. மனிதர்களை நேசித்து நம்முடைய மனங்களிலே இருந்து இறை உணர்வை வெளிப்படுத்துகிற மனிதர்களாக நாம் மாற்றம் பெற ஆண்டவர் பார்த்து செல்கிறோம். சகோதரர், அன்பே உருவான இறைவா, மனிதர்களை உம்முடைய மனநிலை கொண்டு நாம் நேசிக்கிறோம். மனிதரில் காணப்படுகின்ற நல்ல குணங்களை கண்டு உம்மையே நாம் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். சிறப்பாக இந்த தபசு காலத்திலே இரக்கச் செயல்களிலும் அன்பு காரியங்களிலும் எங்களுடைய வாழ்வை ஈடுபடுத்தவும் கனிவோடு என்னை ஆசித்து வழிநடத்தியருளும். ஆமென்.
ஏசப்பா, நாங்கள் செய்யும் பாவம் என்னும் முத்தத்தாலும் உங்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருந்தோம் என்பதை உணர்ந்து நல்ல பிள்ளைகளா வாழ செயற்பட வழி நடத்துங்க. ஆமென்.
பண ஆசையில் புகழாசையில் உலகத்தில் பாவம் நான் செய்தேனே. பண ஆசையில் புகழாசையில் உலகத்தில் பாவம் நான் செய்தேன். உன் கையில் நானே அறைந்தவர் காணி, உன் கையில் நானே அறைந்தவர் தாய் நீ, தேவனோடு ஜபித்தவன் நீ.
பாவியனை மன்னித்திட மனம் இறங்கும், பாவியனை மன்னித்திட மனம் இறங்கும். காருண்யமே உந்தன் மடி தேடும் பாவினா, உன்னை தினம் மறந்தேனே நான்.